Hi friends, welcome to Mahi Prabha's Kitchen. இன்றைக்கான ரெசிபி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான கோகனட் பர்ஃபி தான் எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். சிம்பிளான ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சுட்டு நம்ம பண்ண போகிறோம். தேங்காய் பர்ஃபியோட இன்க்ரீடியன்ட் வந்து ரொம்பவே கம்மி தான். சும்மா ஜஸ்ட் வீட்டில் இருக்க பொருள் வச்சுட்டு சிம்பிளாக பண்ணலாம். இதுக்கு கொஞ்சம் வந்து பக்குவம் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது கரெக்டான பக்குவத்தில் நம்ம எடுத்துட்டோம்னா தேங்காய் பர்ஃபி செம்மையாக வரும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். ஸோ அந்த ரெசிபி தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ரெண்டு தேங்காய், முழு தேங்காய், ரெண்டு தேங்காயை வந்துட்டு நான் வந்து துருவி எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ப்ரௌன் கலர் பார்ட் இல்லாத மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. லைட்டாக இருந்தாலும் அதை வந்து எடுத்துடுங்க. இந்த ஒயிட் கலராக இருந்ததுன்னா உங்களுக்கு தேங்காய் பர்ஃபி நல்லா வந்து ஒயிட்டாக வரும். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். இதில் தண்ணியோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. வெறும் தேங்காயை மட்டும் நம்ம வந்து எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வெறும் தேங்காய் மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதில் இருக்க ஈரப்பதமே போதும், நம்ம எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி அரைச்சி செய்யும் போது அந்த தேங்காய் பர்ஃபி நல்லா சாஃப்டாகவும் மென்று சாப்பிட்றதுக்கு வந்துட்டு உங்களுக்கு திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா இருக்கும். இந்த தேங்காவோட துகள் வந்துட்டு அந்த தேங்காய் துருவலை வந்து நீங்கள் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. அது ஒரு கப் இருந்தது எனக்கு, அதனால் நான் ஒரு கப் சுகர் வந்து நான் சேர்த்துருக்கேன். ஸோ ஈக்குவல் அமௌண்ட்டு தான், எவ்வளோ தேங்காய் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த சர்க்கரை வந்து மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். விட்டுக்கலாம். இந்த சர்க்கரை பாகுலாம் நமக்கு தேவையில்லை, அது நல்லா வந்து கரைஞ்சி வந்தாவே போதும். இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து துருவன தேங்காய் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா தீயை குறைச்சி வச்சுட்டே செஞ்சுக்கோங்க. இந்த சர்க்கரை கரைய கரைய அப்படியே வந்து உங்களுக்கு இலகி வரும். கொஞ்சம் அப்படியே லூஸாக ஆகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்த தேங்காய் பர்ஃபி பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து முன்னாடி ஸ்டேஜ்லேயே எடுத்துட்டிங்கன்னா அந்த பீஸ் போடுறதுக்கு சரியாக வராது. அது இந்த மாதிரி ரொம்ப தண்ணியாக லூஸாக இருக்கும்போது நம்ம எடுத்துட்டோம்னா பீஸ் போடுறதுக்கு வராது. ரொம்பவும் வந்துட்டு ரொம்ப கிண்டிட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு நம்ம எடுத்தாலும் அந்த தேங்காய் வந்துட்டு அப்படியே தூள் தூளாக அப்படியே துருவன தேங்காய் மாதிரி அப்படியே தூள் தூளாக ஆகிடும். அப்பயும் வந்து பேஸ்ட்டாக நம்ம வந்து இது பீஸ் வந்துட்டு நம்ம வந்து போட முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு இந்த பக்குவம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த மாதிரி அல்வா பதத்துக்கு அந்த வரணும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா உங்களுக்கு பீஸ் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த பால் பவுடர் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இதை வந்து இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இது இல்லாமையே வந்துட்டு உங்களுக்கு தேங்காய் பர்ஃபி நல்லா தான் சாஃப்டாக வரும். நான் வந்து கொஞ்சம் இன்னும் நல்லா சில்கியாக ஒரு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிடும்போது, அதுக்காக வந்து இந்த பால் பவுடர் சேர்த்துருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்து பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் எவ்வளோ நேரம் கழித்து சாப்பிட்டாலும் அடுத்த நாள் சாப்பிட்டா கூட அந்த மேலே இருக்க பார்ட்டு மட்டும் உங்களுக்கு ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதாவது கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி. அதுக்கு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும்.
இதோட பக்குவம் பார்த்திங்கன்னா கையில் கொஞ்சம் நல்லா தண்ணி வந்து தடவிட்டு நீங்கள் இந்த மாதிரி உருட்டி பார்த்தீங்கன்னா உருட்டுறதுக்கு வரணும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா பீஸ் போடுறதுக்கு கரெக்டான பதத்தில் இது வந்து வரும். இந்த மாதிரி உருட்டி பாருங்க. ஸோ இந்த பதத்துலேயே நம்ம வந்து எடுத்துடணும். இதை விட்டோம்னாக்கா அப்புறம் தேங்காய் வந்து உதிரி உதிரியாக ஆகிடும். நம்ம சும்மா அப்படியே ஸ்பூன் போட்டு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும், பீஸ் போட முடியாது. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நெய் தடவிட்டு நீங்கள் வந்து அதை வந்து இதில் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வந்து இதை டேப் பண்ணிக்கலாம். இந்த மேலே இருக்க சர்ஃபேஸ் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்க மாதிரி நல்லா வந்துட்டு நீங்கள் வந்து அழுத்தி விட்டுக்கணும். இந்த மாதிரி லைட்டாக நம்ம இழுத்தோன்னா அந்த அளவுக்கு வராது. இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நல்லா அப்படியே சர்ஃபேஸ் பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்மூத்தாக இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம வந்துட்டு இதை வந்து அப்படியே லைட்டாக வந்து கோடு மட்டும் போட்டு வச்சிடலாம். ஏன்னா வந்துட்டு உங்களுக்கு நல்லா வந்து செட் ஆயிடுச்சுனாக்கா வந்து இந்த மாதிரி கோடு போட முடியாது. நம்ம வந்து பீஸ் வந்து போடுறதுக்கு வந்து சிரமமாக இருக்கும். அதனால ஒரு 5 மினிட்ஸ் வந்துட்டு கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி வந்துட்டு லைன் மட்டும் போட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறமா நல்லா செட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து பீஸாக எடுத்துட்டோம். அது தானாகவே உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இது டைம் ஆக ஆக நல்லா செட் ஆகிடும். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு வந்து சூப்பராக வந்துடுச்சு. நான் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் தான் வச்சுருந்தேன். அதோடய நான் எடுத்துட்டேன். இப்போயே வந்துட்டு நல்லா செட் ஆகிருக்கு. இன்னும் நீங்கள் விட்டிங்கன்னா இன்னுமே நல்லா வந்து அது நல்லா செட் ஆகிட்டு சூப்பராக வரும். நல்லா வந்து சில்கி சாஃப்டாக சூப்பராக இருக்கும். சப்போஸ் பிகினர்ஸ் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க, கொஞ்சம் பக்குவம் விட்டுட்டு உதிரி உதிரியாகவே தேங்காய் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். மறுபடியும் கொஞ்சம் பால் சேர்த்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த பக்குவத்தில் எடுத்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து கரெக்டாகவே வரும். சப்போஸ் நீங்கள் மிஸ்டேக் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கோகோனட் பர்ஃபி அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.